எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஃபார்மோடைய update தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா chick's வளர்த்துறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெல்டு மெஸ்ஸில் வந்து கூண்டு அடிக்க போகிறோங்க. நம்ம வந்து எந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா வெல்டு மெஸ் வாங்கியிருக்கிறோம், கூண்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இதுதான் நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கக்கூடிய வெல்டு மெஸ்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் மெட்டீரியல். இந்த வெல்டு மெஸ் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் மெட்டீரியல்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் நிறைய மெட்டீரியல்லாம் இருக்குங்க. ஜிஏஏ, அப்புறம் இன்னொரு மெட்டீரியல் கூட இருக்குது, அது சரியாக பேர் தெரியலைங்க. மொத்தம் 3 மெட்டீரியல் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்ல வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கிறோங்க. இந்த கூண்டுடைய, அதாவது இந்த ரோலோடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 5 அடிங்க. அதாவது இங்கிருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 5 அடிங்க, 5 அடி ஹைட்டுங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீளம் வந்து பார்த்திங்கன்னா 30 அடிக்கு நான் வாங்கியிருக்கிறேங்க. 30 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி வந்து கட் பண்ணி வாங்கியிருக்கிறேங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த வெல்டு மெஸ்ஸுடைய கேப் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்குங்க, எவ்வளவோ சொன்னாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க. நம்ம வந்து chick's வளர்த்துறதுக்கு தான் வாங்கியிருக்கிறேங்க. இந்த சைஸே வந்து பார்த்திங்கன்னா போதுமானதுங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது ஒரு இன்ச்சு கேப்புன்னு தான் நினைக்கிறேங்க. அப்புறம் அதே மாதிரி இதோடைய திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 mmலேயும் இருக்குது, 2.5 mmலேயும் இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 2.5 mmல வந்து பார்த்திங்கன்னா திக்னஸில் வாங்கியிருக்கிறேங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கோழி ஏதாவது வெளியே வர முயற்சி பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா சாயாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா பண்ணி வாங்கியிருக்கிறேங்க. சரிங்களா. இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 5 அடிங்க, அகலம் வந்து பார்த்திங்கன்னா 30 அடிங்க. சரிங்களா. இதை வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இந்த ஹைட்டை வந்து இந்த 5 அடி ஹைட்டை வந்து பார்த்திங்கன்னா 2.5 2.5 அடியாக கட் பண்ண போகிறோங்க. அதாவது ஃபஸ்ட்டு இங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறாங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த சென்டர்லேருந்து ஒரு 2.5 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறேங்க. 2.5 அடி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 5 அடிங்கிறது 2.5 அடியாக டிவைட் ஆகும்போதுங்க நீளம் வந்து பார்த்திங்கன்னா 60 அடி வருங்க. இந்த நீளம் வந்து 60 அடியாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 10 10 சைஸில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறேங்க. அதாவது அந்த 30 அடிங்கிறது 60 அடி ஆயிருங்க 2.5 அடியாக கட் பண்ணும்போதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 60 அடியில் 10 10 அடியாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறேங்க. சரிங்களா. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது அகலம் வந்து பார்த்திங்கன்னா 10 10 அடியாக கட் பண்ணுறேங்க. ரவுண்டு 10 10 அடியாக கட் பண்ணிங்க ரவுண்டு மாதிரி வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டுக்கம்பியை போட்டு கட்ட போகிறோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கூண்டில் வந்து செய்ய போகிறோங்க. அதாவது இந்த 5 அடியை 2.5 அடியாக கட் பண்ணிங்க. 2.5 அடியாக கட் பண்ணும்போது 60 அடி ஆயிருங்க. 60 அடியில் வந்து பார்த்திங்கன்னா 10 10 அடியாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிங்க ஒரு கூண்டு வந்து பார்த்திங்கன்னா செய்ய போகிறோங்க. இந்த கூண்டுடைய உள்கூண்டு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி இருக்குங்க. சரிங்களா. ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வரும்போது உங்களுக்கு 10 அடி வருங்க. சரிங்களா. இப்போ இந்த கூண்டில் இந்த ரோலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொத்தம் வந்து 6 கூண்டு செய்யலாங்க. உள் கூண்டு வந்து பார்த்திங்கன்னா 3 அடி வச்சோம் அப்படின்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6 கூண்டு வந்து பார்த்திங்கன்னா செய்யலாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா 6 கூண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா செய்ய போகிறோங்க. இதை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க.
எல்லோரும் வந்துட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த 5 அடி மெஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடியாக வந்து பார்த்திங்கன்னா டிவைட் பண்ணி 10 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேஜ் அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஜ் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுங்க. வாங்க கேஜ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 10 அடியாக கட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கட்டு கம்பி போட்டு கட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஆக்சைடு பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடித்து வந்து ரெடியாக வச்சுருக்குங்க. அப்புறம் அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுறதுக்காக தகர் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்றப்போ இந்த தகர் ஷீட் எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து தீவன தண்ணி வைக்கிற மாதிரிங்க. சரிங்களா? மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா 6 கூண்டு வந்துருக்குங்க. இங்கே 2 கூண்டு இருக்குது. அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கூண்டு இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6 கூண்டுங்க. இந்த கூண்டுடைய மொத்த செலவு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேங்க. அதாவது இந்த மெஸ்ஸோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 5 அடி ஹைட்டு 30 அடி நீளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 4000 ரூபாங்க டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்திங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேபருங்க. லேபருக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 1500 ரூவாங்க. அதுக்கப்புறம் பெயிண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ரெட் ஆக்சைடு பெயிண்ட்டும் 1 லிட்டருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர் பெயிண்ட்டுங்க, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூவாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் ஆச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மெயின் ஏரியாவுக்கு தான் வருங்க. ஏன்னா நம்ம வெளியே ஆர்டர் பண்ணி வாங்கினதுனால மெயின் ஏரியாவிலேருந்து தான் வருங்க. அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸலை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் வந்து வண்டி வாடகை எக்ஸ்ட்ரா வருங்க. அப்புறம் அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆள் கூப்பிட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க. உங்களுக்கு அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7000 ரூபா 7500 ரூபா வருங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே இருந்ததுங்க. அதனால் அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி போட்டோம். அப்படி நீங்கள் ஷீட் ஏதாவது பழைய இரும்பு கடையில் போய் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 500 ரூபா வருங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8000 ரூபா அந்த ரேஞ்சில் வருங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூண்டுக்கு வந்து 1000 ரூபா அப்படின்ற ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 கூண்டுக்கு 6000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா செலவாயிருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் யாராவது கூண்டு அடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஓகேங்க. நன்றி, வணக்கம். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கலாங்க, அது என்ன இவர் வந்து இவருக்கு அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபா தான் ஆச்சு, நீங்கள் வந்து கூண்டு அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 8000 ரூபாய்க்கு மேலே செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி போடுறேங்க. அதாவது நான் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 3 விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணியிருக்கிறேங்க. முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா நான் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்குறேங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் காஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோலுக்கு வந்து ஒரு 500 ரூபா மினிமம் வந்து 500 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் அந்த ரோலில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிச்சம் பண்ணியிருக்கிறேங்க. இதே நான் வெளியே வாங்கினேன் அப்படின்னா அந்த ரோலுக்கு உண்டான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபான்றது 4500 ரூபாய் ஆயிருக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காரமடையிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்தேங்க. அதாவது ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி காரமடைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சுங்க. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. அது வந்து நான் வந்து எக்ஸல்லே வந்து பார்த்திங்கன்னா கட்டி எடுத்துகிட்டு வந்ததுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாடகை வந்து பார்த்திங்கன்னா இல்லைங்க. இது வந்து ரெண்டாவது காஸ்ட் கட்டிங்க. அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரமடையிலேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 12 கிலோமீட்டர் வருதுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர் ஆட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற முடியாதுங்க. ஏன்னா அகலம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனாலங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாடா ஏஸ் பிடிச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிட்டு வரணுங்க. டாடா ஏஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிட்டு வரீங்க அப்படின்னா மினிமம் வந்து 1000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வாடகை கேட்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்எல்லே வந்து கட்டி தூக்கிட்டு வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த 1000 ரூபா மிச்சங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 1500 ரூபா மிச்சங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதுங்க. பெயிண்ட் அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நானே அடிச்சிட்டேங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு அடிக்க இதே நம்ம வந்து வெளியே இருந்து ஆளை கூப்பிட்டு வந்து அடித்தோம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் அடிப்பாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக அடிப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா கேட்பாங்க. உங்களுக்கு பாதி நாளில் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் 1000 ரூபா கொடுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி நாளில் முடியறதுலாம் கணக்கு இல்லைங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து 1000 ரூபா ஒரு நாள் கூலி கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வேலை செய்வாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆளை வச்சு அடிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துட்டுங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 கூண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிச்சிட்டேங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லாபங்க. அந்த மெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 500 ரூபா லாபங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா மிச்சங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்கிற லேபர் கொடுக்குற காசு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா மிச்சங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2500 ரூபா மிச்சம் பண்ணியிருக்கிறோங்க. 2500 ரூபா மிச்சம் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கூண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா அப்படின்ற செலவில் 6000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருக்கிறேங்க. இதே அந்த 2500 ரூபா மிச்சம் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்திருக்கும், ஒரு 7000 ரூபா, 8000 ரூபா, 8500 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க டோட்டலாக. ஓகேங்களா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 8000 ரூபா அந்த ரேஞ்சில் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி காஸ்ட் கட்டிங் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேபருக்கு அதுக்கப்புறம் வண்டி வாடகை கொடுத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோல் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக வந்து 8000 டு 8500 9000 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வருங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழம்பிடுவீங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் வந்து இவருக்கு அடிக்கும்போது மட்டும் இவர் 6000 ரூபான்னு சொல்கிறாரு, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 8000 ரூபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேங்க. ஓகேங்களா? நன்றிங்க.